செங்கல்பட்டு பகுதியில் புதுப்பட்டினம் பகுதியில் மழை வெளுத்து வாங்கி வருவதால் மக்கள் கடும் அவதிக்காளாகி இருக்கிறார்கள். செங்கல்பட்டு மாவட்டத்தில் புதுப்பட்டினம் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. இதனால் அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்காமல் பொதுமக்கள் கடும் அவதிக்குள்ளாகி வருகிறார்கள். அது குறித்த பிரத்யேக செய்தியை தற்போது நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். புதுப்பட்டினம் உள்ளிட்ட பகுதிகளில் கடைகள் கனமழையால் அடைக்கப்பட்டிருப்பதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை முடங்கி இருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை களத்திலிருந்து வழங்குகிறார் சிறப்பு செய்தியாளர் ராம்குமார். ராம்குமார், தற்போது புதுப்பட்டினம் பகுதியில கடைகள் அடைக்கப்பட்டிருப்பதால பொதுமக்கள் அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்காம அவதிக்குள்ளாகி இருக்கிறார்கள். தற்போதைய நிலவரம் என்ன? ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதா?
கண்டிப்பாக பூர்ணிமா, இந்த பென்சில் புயல் காரணமாக இந்த கிழக்கு கடற்கரை சாலை பகுதியில குறிப்பா மகாபலிபுரம், புதுப்பட்டினம், கல்பாக்கம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகள் கனமழையால் மிகவும் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதன் காரணமாக கிழக்கு கடற்கரை சாலை பகுதியில ஒட்டுமொத்தமா கடைகள் அடைக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக மருந்து கடைகள், உண உணவகங்கள் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்கக்கூடிய அனைத்து கடைகளும் அடைக்கப்பட்டதால அப்பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்காங்க. வீட்டுக்குள் முடங்கி கிடக்கக்கூடிய சூழ்நிலையில் அத்தியாவசிய பொருட்கள் கூட கிடைக்காமல் மக்கள் அவதிப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த புதுப்பட்டினம், கல்பாக்கம் பகுதிகளில் ஒரு கடைகள் கூட திறக்கப்படவில்லை. அந்த அந்த பகுதி முழுவதுமே வந்து மீனவ குப்பங்கள், மீனவ கிராமங்கள் இருக்கக்கூடிய பகுதி. ஏற்கனவே கடலுக்கு செல்லாமல் அவதிப்பட்டு வரும் நிலையில் தற்போது இந்த அத்தியாவசிய பொருட்கள், உணவுப் பொருட்களுக்கு கூட வெளியே செல்ல முடியாமல் அவதிப்பட்டு வருகிறார்கள். எந்த கடைகளும் கிடைக்க கிடைக்கவில்லை. இதன் காரணமாக அரசின் சார்பில் எந்த நிவாரணப் பொருட்களும் கொடுக்கவில்லை. உணவுப் பொருட்கள் உள்ளிட்ட எந்த நிவாரணப் பொருட்களும் கொடுக்காத இருக்கிறதுனால தொடர்ந்து அப்பகுதி மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த புதுப்பட்டினம், கல்பாக்கம் மட்டும் இல்லாம மகாபலிபுரம், அதே போல காணத்தூர் உள்ளிட்ட அந்த கிழக்கு கடற்கரை சாலை, செங்கல், அதாவது காணத்தூரிலிருந்து மரக்காணம் வரையிலான கிழக்கு கடற்கரை சாலை முழுவதிலுமே வந்து அனைத்து கடைகளும் அடைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு அதாவது கிழக்கு கடற்கரை சாலை மட்டும் இல்லாம அந்த பகுதியில இருக்க மீனவ கிராமங்கள் பல்வேறு பகுதிகளில் அனைத்து கடைகளும் கடை அடைக்கப்பட்டிருக்கிறதுனால பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். வெளியே வர முடியாமல் வீட்டில் உள்ள வாழ்வாதாரத்தை இழந்து தவிக்கும் மக்கள் உணவு அருந்த கூட வழி இல்லாமல் தவித்து வருகிறார்கள். இந்த விளம்பர திமுக அரசு இந்த கனமழையின் காரணமாக, இந்த புயலின் தாக்கம் காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கிறோம் என்ற பெயரில் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதன் காரணமாக மக்கள் சொல்லனா துயரத்துல இருக்காங்க. உணவு அதாவது ஒருவேளை உணவுக்கு கூட மக்கள் கஷ்டப்படுகிற அளவுக்கு இந்த அரசு செய்திருக்கிறது. இதன் ஒவ்வொரு இடத்திலும் வந்து அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்காமல் அவதிப்பட்டு வருகிறார்கள். ஒட்டுமொத்தமாக இந்த கிழக்கு கடற்கரை சாலை ஒட்டியுள்ள கடலோர மாவட்டங்கள் முழுவதுமாக பாதிக்கப்பட்டிருக்கு. குறிப்பா இந்த மகாபலிபுரம் பகுதியில கூட அனைத்து கடைகளும் அடைக்கப்பட்டதுனால சுற்றுலா பயணிகள் வந்து தங்கி இருக்கக்கூடிய மீண்டும் வந்து தங்களது ஊர்களுக்கு செல்ல முடியாமல் தவித்து வருகிறார்கள். அவர்களுக்கும் உணவுப் பொருட்கள் கிடைக்காமல், அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்காமல் அவதிப்பட்டு வருகிறார்கள். அதே போல மருத்துவமனைகளும் பல மருத்துவமனைகள், கிளினிக்குகள் எல்லாமே அடைக்கப்பட்டிருக்கிறதுனால ஒட்டுமொத்தமா இந்த பகுதி முழுவதுமே வந்து எந்த அத்தியாவசிய தேவைகளையும் பூர்த்தி செய்ய முடியாமல் மக்கள் அவதிப்பட்டு வருகிறார்கள். பூர்ணிமா.
செங்கல்பட்டு மாவட்டம் புதுப்பட்டினம் பகுதியிலிருந்து கள நிலவரத்தை பதிவு செய்தமைக்கு நன்றி ராம்குமார்.